ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதை மாதிரி வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கான வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இப்போ என்கிட்ட அதிகமாக சப்ஸ்கிரைபர் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸை தான் நான் அந்த வீடியோவில் நான் போட போகிறேன். ஏன்னா நமக்கு வந்து கண்டென்ட் நானாக ரெடி பண்ணுறதில்ல, மோஸ்ட்லி சப்ஸ்கிரைபர் என்ன கேட்குறாங்களோ அதவே நான் கண்டென்ட்டாக ரெடி பண்ணி போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன பார்க்க போகிறோம்னா P S four jailbreak console and P S three jailbreak console. இதை நம்ம upgrade பண்ணதுக்கப்புறம் நம்மளால் downgrade பண்ண முடியுமா, அப்டேட்டுன்றது கண்டிப்பாக நம்ம பண்ணணுன்றது அவசியமான்றதையும் நம்ம பார்த்துடலாம். இது ஃபுல்லாகவே பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஏ டு Z புரியும். அதோட நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தாலும் ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான ஆல்ல வச்சு கிளிக் பண்ணிடுங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா jailbreak கன்சோல்ன்றதை ஓரளவு பார்த்துடலாம். jailbreak கன்சோலை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன் ப்ரோன்னு சொன்னீங்கன்னா நான் இப்போ எதுக்கு ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன்னா ஓரளவு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணால் தான் உங்களுக்கு புரிய வரும். ஃபஸ்ட்டு jailbreak கன்சோல்னால் நம்ம அதிகமாக பே பண்ணி ஒரு கேம்ஸை வாங்க முடியாத ஒரு பட்சத்துக்கு தான் நம்ம jailbreak கன்சோல்ன்றதை செலக்ட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம வித்தவுட் jailbreak கன்சோல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டிஸ்க் வாங்கினா ரெண்டாயிரம் ரூபா, அதே நம்ம ஒரு கேம் PlayStation ஸ்டோரில் வாங்கினா கண்டிப்பாக ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வரைக்கும் வரும். பட் அதே நம்ம ஜெயில் பிரேக்கில் வாங்கும் போது நமக்கு வெறும் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்குள்ளே முடிஞ்சிடும். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் jailbreak கன்சோலுக்கு போகிறதே. ஏன்னா நம்ம jailbreak கன்சோல்னால் ஒரு டூ டிபி upgrade பண்ணிட்டு கூட அதில் நிறைய கேம்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் இருக்கும். பட் என்ன கேட்டால் இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. சப்போஸ் நீங்கள் ஒரு கேமை நீங்கள் ப்ளே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, jailbreak கன்சோலில் ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சப்போஸ் அந்த கேம் உங்க முடிச்சிட்டிங்க, முடிச்சதுக்கப்புறம் அந்த கேம் எனக்கு வேணாம், இடைஞ்சலாக இருக்குது, எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் எடுத்துக்குதுன்ட்டு அதை டெலீட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கேம் உங்கள் லைப்ரரியிலேருந்து போயிடும். உங்களால் திருப்பி அந்த கேமை வந்து இன்ஸ்டால் பண்ணவே முடியாது. ஏன்னா ஜெயில் பிரேக்குன்றது இது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. நீங்கள் ஒரு கேமை வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த கேமை நீங்கள் வச்சிருக்கணுமே தவிர டெலீட் பண்ணக்கூடாது. டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து அதை பை பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். பை பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயில் பிரேக்குன்றதை டெலீட் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் ஆப்ஷன். இப்போ இந்த மாதிரி ஜெயில் பிரேக்னா என்னன்னு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காண்டி upgrade கொடுக்கணுன்றதை தெரிஞ்சுக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு கேமை வித்தவுட் jailbreak கன்சோல் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதில் ஒரு கேம் புதுசாக வருது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு PS ஃபோர் எடுத்துக்கலாம். PS ஃபோரில் இப்போ ரேக்னாராக்குன்னு ஒரு கேம்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது காட் ஆஃப் வார் ரேக்னாராக். அந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஜென்ரேஷன் கேம் தான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் ரிலீஸ் ஆச்சு, லாஸ்ட் மந்த்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்யூச்சரை வந்து அதிகமாக காட்டணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஃபியூச்சரிஸ்டிக்காக அந்த கேமை ரெடி பண்ணாங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், கிளாரிட்டி நல்ல, அந்த பிக்சர் குவாலிட்டி, சுற்றி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருந்தது. இப்போ அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குன்னா அந்தளவுக்கு நமக்கு கிராஃபிக்ஸ்ன்றது தேவைப்படும். அதே சமயம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே கிளிச் இல்லாமல் நல்லபடியாக ரன் ஆகணும். அந்த மாதிரி இருக்கிற ஆப்ஷனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக அப்டேட்டுன்ற ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்தோம். அப்டேட்டுன்றது மெயினாக நீங்கள் சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுத்தா தான் அந்த கேமையே நீங்கள் அக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் விளையாட போகிற game new generation game, future generation game. But உங்களோட கன்சோல் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் பழசு அப்படின்றப்ப அந்த அப்டேட்டுன்றது இருந்தால் தான் உங்களால் கன்சோலில் இருக்கக்கூடிய கேமை நல்லா கிளாரிட்டியாக ப்ளே பண்ண முடியும். ஓகேங்களா? இது ஒரு ஆப்ஷன்.
செகண்ட் அப்டேட்டுன்றது ஒன்று கொடுப்போம். அது எதுக்குன்னா கேமில் வந்து கிளிச்சஸ் வரும். சில சமயம் கேம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரன் ஆகிறப்போ ரொம்பவே ஸ்பீடாக ரன் ஆகும். அந்த டிஸ்க்கு சுற்றுற ஸ்பீடு நம்ம நல்லாவே உணர முடியும். அதெல்லாம் வந்து நம்மளால் கம்மி பண்ண முடியும். அதாவது ஸ்பீடை வந்து ஓரளவுக்கு நார்மலாக ஆக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் அப்டேட் கொடுக்கணும். இது டிஸ்காக இருந்தாலும் டிஜிட்டலாக இருந்தாலும். டிஜிட்டல்னால் பிரச்சனை கிடையாது, நீங்கள் ஒரு டைம் பை பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறப்பயே உங்களுக்கு அப்டேட் ஃபைல் சேர்ந்தே அப்டேட் ஆகிடும். பட் அதே நம்ம டிஸ்க் வாங்குறோன்னா டிஸ்க்கு போட்டு ப்ளே பண்ணுறப்பயே நீங்கள் இன்சர்ட் பண்ணவொடனே உங்களுக்கு அப்டேட் இருந்துச்சுன்னா காமிக்கும். அதாவது இன்டர்நெட் கனெக்டிவிட்டி பண்ணியிருந்தீங்கன்னா, பண்ணாட்டி காமிக்காது. பண்ணாட்டினா நீங்கள் உங்களால் அந்த கேம் விளாடுறப்ப அந்த டிஸ்கோட சவுண்டை அதிகமாக கேட்டுக்கிட்டே தான் விளாட முடியும். அதிகமாக சுற்றுச்சுன்னா கண்டிப்பாக உள்ளே இருக்கக்கூடிய இந்த மோட்டார் கண்டிப்பாக டேமேஜ் ஆகும், லென்ஸும் அடியாக வாய்ப்பு நிறையவே இருக்குது. மெயினாக உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ அதிகமாக வரும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்கிரேடுன்றது எதுக்காண்டி தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு கேம் விளாட்றீங்க அப்படின்னா அது PS three கன்சோலாக இருக்கலாம், PS four கன்சோலாக இருக்கலாம். அந்த கேமுக்கு தகுந்த மாதிரியான அப்டேட் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த அப்டேட்லேயே ப்ளே பண்ணலாம் தாராளமாக. ஏன்னா நமக்கு PS த்ரீயை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஸ்டாப் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கேமாக இருந்தாலும் கன்சோலாக இருந்தாலும். அப்படின்றப்ப நமக்கு அப்டேட்டுன்ற ஃபைல் வரவே இல்லை. jailbreak அப்டேட் மட்டும் தான் கொடுக்குறாங்களே தவிர சோனியோட சிஸ்டம் சாஃப்ட்வேர் அப்டேட்டுன்றது வரலை. ஓகேங்களா? அதனால் தாராளமாக நீங்கள் வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட்டி செவனே யூஸ் பண்ணலாம். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் ஃபோர் பாயிண்ட் எயிட்டி செவனில் யூஸ் பண்ணுறப்ப எந்த கேமுமே ஸ்ட்ரகிள் ஆகாது, எந்த இடத்துலையுமே ஸ்டக் ஆகாது, அதே சமயம் ஃப்ரீஸ் ஆகாமல் இருக்கும், பிளாக் ஸ்க்ரீனும் வராமல் இருக்கும். தாராளமாக நீங்கள் அந்த கேம் பிளேவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் எனக்கு வந்து ஒரு சில பேர் ஆசைப்படுறது என்ன விஷயம்னா upgrade வேணும் ப்ரோன்னு கேட்குறீங்க. அதாவது four point ninety four point ninety ஒன்று upgrade வந்துருச்சு. இந்த upgrade ரெண்டுமே கன்சோலுக்கு ரொம்பவே ஒத்து வராத ஒரு அப்டேட்டு தான். உண்மையிலே நான் சொல்லுவேன், நான் வந்து அப்டேட்டில் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஒரு டூ மந்த்துக்கிட்ட யூஸ் பண்ணேன், நிறைய கேம்ஸ் ஃப்ரீஸ் ஆகுது, ஏகப்பட்ட கேம்ஸ் பிளாக் ஸ்க்ரீன் வருது. அந்த விஷயத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே நான் வந்து வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். எப்படி பிளாக் ஸ்க்ரீனை போக வைக்கிறது, எப்படி ஃப்ரீசிங் எடுக்கிறது, அதே சமயம் எப்படி வந்து ஸ்டக் ஆகாமல் இருக்கிறதுன்றதை நிறையவே நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஏன்னா இதுதான் வந்து ரீசன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நைன் ஜீரோவும் நைன் ஒன்று அப்டேட் பண்ணாதீங்க. ஃபோர் பாயிண்ட் எயிட்டி செவன்லேயே உங்களால் கேம்ஸ் எல்லாத்தையுமே ப்ளே பண்ண முடியும் PS three கன்சோலில். அதே மாதிரி PS four கன்சோல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா PS four கன்சோலை பொறுத்த வரைக்கும் உங்களால் டென் பாயிண்ட் ஜீரோ வரைக்கும் அப்டேட் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். டென் பாயிண்ட் ஜீரோ இப்போ லெவன் பாயிண்ட் ஜீரோ வரைக்கும் வந்திருக்கு. பட் லெவன் பாயிண்ட் ஜீரோன்றது நமக்கு அஃபிஷியலாக நமக்கு கிடைக்கல. அஃபிஷியல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லெவன் பாயிண்ட் ஜீரோ வரல, நமக்கு டென் பாயிண்ட் ஜீரோ தான் நமக்கு அஃபிஷியலாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எப்பயுமே டென் பாயிண்ட் ஜீரோலேயே நீங்கள் கேமை ப்ளே பண்ண பாருங்கள். அந்த அளவுக்கே உங்களால் ரெசிடென்ட் ஈவில் ஃபோர் ரீமேக் வரைக்கும் ப்ளே பண்ண முடியும். ஏன்னா அது வரைக்கும் தான் நமக்கு PS ஃபோரில் நல்ல கேமே வந்திருக்கு. தாராளமாக ப்ளே பண்ணலாம். அதனால் வந்து எப்பயுமே அப்கிரேடுன்றது போகாதீங்க. அப்கிரேடுன்றது எதுக்கு தேவைப்படுதுன்னா நமக்கு கேம் ஏதாவது கிளிச்சஸ் வருது, ஏதாவது டேமேஜ் ஆகுது, அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா ரீபில்ட் டேட்டாபேஸ் ஆகுது, அடி அடிக்கடி வந்து நம்மளால் சாஃப்ட்வேர் ரன் பண்ண முடியல, ஏதாவது கிளிச்சஸ் இருக்குது, அடிக்கடி சிஸ்டம் ஆஃப் ஆகுதுன்னா மட்டும்தான் உங்களால் அப்டேட்டுன்றது கேட்கும். அப்டேட் இல்லைன்னா இந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வரும். இது வந்து இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஓல்டு அப்டேட்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். ஓல்டுன்றதை விட PS த்ரீக்கு Four point eight seven best. அதே நமக்கு PS ஃபோருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அப்டேட் வேணால் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு டென் பாயிண்ட் ஜீரோ வரைக்கும் தான் இருக்குது. தாராளமாக PS ஃபோருக்கு ட்ரை பண்ணுங்கள், PS த்ரீக்கு ட்ரை பண்ண வேண்டாம். என்னோடய ரெக்கமெண்டேஷன் அதுதான். நிறைய பேர் பண்ணுற தப்பால் ஏகப்பட்ட இடத்துல கேம்ஸ் வந்து எரர் ஆகுது. நிறையவே இப்போ கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க, கேம்ஸ் எரர் ஆகுது, கேம்ஸ் வந்து பிளாக் ஸ்க்ரீன் வருது, கேம்ஸ் வந்து ஃப்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, என்னால் அதை வந்து ரெட்டிஃபை பண்ணவே முடியல, எப்படி தான் நான் வந்து கிளியர் பண்ணுறதுன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் நிறைய வீடியோஸ் என்னோட PS three ரீபர்பஸ்டு கன்சோல்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டில் மொத்தமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னோட ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PS three கன்சோலை எதுக்காண்டி நம்ம downgrade பண்ண முடியாதுன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒன் டைம் வந்து upgrade பண்ணிட்டீங்க அப்படின்னா அது PS ஃபோராக இருக்கலாம், PS த்ரீயாக இருக்கலாம். இதில் வந்து உங்களால் டவுன்கிரேடுன்ற ஆப்ஷன் எடுத்துகிட்டு வர முடியாது. அதாவது நீங்கள் ஒரு நைன்ட்டிக்கு upgrade பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபோர் பாயிண்ட் நைன் ஜீரோக்கு அப்டேட் பண்ணிட்டீங்க, பட் கேம்ஸ் எல்லாம் ஸ்டக் ஆகுது ப்ரோ, என்னால் திருப்பி பழைய நிலைமைக்கு எடுத்துகிட்டு வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. நீங்கள் அகெயின் வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட்டி செவனுக்கு உங்களால் downgrade பண்ண முடியாது. இதை தான் டவுன்கிரேடுன்னு சொல்லுவோம். டவுன்கிரேடுன்றது பண்ண முடியாது. அதே மாதிரி PS ஃபோரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு டென் பாயிண்ட் ஜீரோ வச்சுருக்கீங்க, சப்போஸ் இல்லை ஆசைப்பட்டு லெவன் பாயிண்ட் ஜீரோ அஃபிஷியலாக வரதுக்கு முன்னாடியே upgrade பண்ணுறீங்க வச்சிங்கன்னா அதில் எரர் வருது அப்படின்னா உங்களால் திருப்பி வந்து டென் பாயிண்ட் ஜீரோக்கு எடுத்துகிட்டு வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஏன்னா நமக்கு PS த்ரீயை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஹென்னுன்றது யூஸ் ஆகும், PS ஃபோரை பொறுத்த வரைக்கும் நமக்கு Gold HEN ன்னு சொல்லி ஒன்று யூஸ் ஆகும். இது ரெண்டையும் எனபிள் பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் கேமை ப்ளே பண்ண முடியும். ஓகேங்களா? நான் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே நான் கிளியராக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்கா இதை பற்றின டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா என்னோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இது சம்மந்தமான உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா நான் ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப முக்கால்வாசி உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சொல்ல வந்த கான்செப்ட்டில் உங்களுக்கு எல்லாமே ஏ டு Z புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா இது போன்ற இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்னோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலேஜ் கொஞ்சம் அதிகமாக வளரும். அதுக்கப்புறம் நீங்கள் பை பண்ணுறதையும் கேம்ஸை வந்து ப்ளே பண்ணுறதுலையும் உங்களுக்கு எந்த விதமான ஸ்ட்ரகிள்ஸுமே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம அடுத்த PlayStation tech வீடியோஸ்லாம் மீட் பண்ணலாம். Bye friends.